அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரீ ஜிகே டெஸ்ட் சீரீஸில் SCHEDULE eight என்னென்ன Lessons படிக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. SCHEDULE eight பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி தான் நம்ம வந்து கொஷின் பேப்பர் வந்து கொடுப்போம். ஸோ கம்மிங் சண்டே வந்து டெஸ்ட் வந்து கிடையாது. பொங்கல் அப்படின்றதுனால ஒரு வாரம் வந்து நம்ம வந்து ரெஸ்ட் விட்ருவோம். ஸோ நீங்கள் படிக்கிறவங்க நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து படிச்சிக்கலாம். அதே மாதிரி SCHEDULE செவன் வரைக்கும் யாராவது ரிவிஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த இடையில இருக்கக்கூடிய டைமை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரிவிஷன் வந்து பண்ணிக்கலாம். SCHEDULE eight பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி சண்டே, அப்போ தான் நம்ம வந்து கொஷின் பேப்பர் வந்து கொடுப்போம். ஸோ என்னென்ன படிக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேக்ஸ்லேருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து டாபிக் கொடுத்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். மேக்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா வாழ்வியல் கணிதம் எயித்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் டூவில் பேஜ் நம்பர் ஒன்றுலேருந்து பதினேழு வரைக்கும். ஸோ இந்த ஒன்றுலேருந்து பதினேழு வரைக்கும் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதவீதமும் லாப நட்டம் இதுலேருந்து கவர் ஆகும். டோட்டலாக ஒரு இருபத்தஞ்சி கொஷின் நம்ம வந்து கொடுப்போம். நீங்கள் மொத்தமாக பதினேழு பக்கம் தான், அதனால் ஒரு எழுத்து விடாமல் நீங்கள் அந்த பதினேழு பக்கத்தை வந்து கிளியராக நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய மேக்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. ஸ்கூல் புக்கில் தான், சரிங்களா? HISTORY லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லெசன், அரேபியர் துருக்கியரின் வருகை, அதாவது பார்த்திங்கன்னா டெல்லி சுல்தான்கள். இந்த லெசன் வந்து லெவன்த்து புக்கில் வந்து இருக்கும். டெல்லி சுல்தான்கள், நீங்கள் வந்து டெல்லி சுல்தானுக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை பேப்பர் கிட்டே இருக்கும். ஸோ அதுவும் சேர்த்தி கூட நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் வந்து எழுபத்தி ஐந்தாவது பக்கம், லெவன்த்து டுவெல்த்து HISTORY யில் எழுபத்தி ஐந்தாவது பக்கத்தில் வந்து இந்த டெல்லி சுல்தான்கள் வந்து கொடுத்துருப்போம். ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங்ஸ் வந்து இருக்காது. அதாவது அரேபியர் துருக்கியரின் வருகை அப்படின்னு தான் ஹெட்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்குள்ளே டெல்லி சுல்தான்கள் இருக்கும், நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, பன்னிரெண்டாம் வகுப்பு பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒம்பது. நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒம்பதாவது பக்கத்தில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இது பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் வந்து பன்னிரெண்டு. ஸோ HISTORY லேருந்து ஒரு மூணு லெசன். அரசியல் அறிவியல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசன், அதாவது சமூக நீதி. இந்த லெசன்லேருந்து குரூப் ஒனில் வந்து கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான லெசன் தான் சமூக நீதி. லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து சமூக நீதி அரசியல் அறிவியல். குடிமையிலேருந்து ஒரு லெசன், இந்தியாவில் சர்வதேச உறவுகள், டென்த்து ஸ்டாண்டர்டில் வந்து இந்த லெசன் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணாவது பக்கம்.
புவியியல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசன், தமிழ்நாடு மானுட புவியியல், இது பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். நம்ம புக்கில் ஐநூற்றி இரண்டாவது பக்கம். பொருளாதாரத்துலேருந்து ஒரு லெசன், தமிழ்நாட்டு பொருளாதாரம், இது பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டு பொருளாதாரத்தில் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது பக்கம். ஸோ டோட்டலாக SCHEDULE எயிட்டு வரைக்கும் ஐம்பது லெசன் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். டெஸ்ட்டு டேட் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சண்டே. டோட்டலாக வந்து ஜிகே ஹண்ட்ரடு கொஷினும் மேக்ஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சி கொஷின், டோட்டலாக நூற்றி இருபத்தி அஞ்சு கொஷின் பிடிஎஃப் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். Thank you.